Hi friends, welcome to Dhiksha Samayal. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான போலி தான் செய்ய போகிறோம். பருப்பு போலி இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். இதை தேங்காய் வச்சு செய்வாங்க, தேங்காய் போலி சொல்லுவாங்க. இதை நிறைய பேர் obittuன்னு கூட சொல்லுவாங்க. இந்த கர்நாடகா சைடில் இருக்கவங்க obittuன்னு கூட சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருந்தது. நீங்களும் இதை வீட்டில் ஈஸியாக செய்து கொடுங்க குழந்தைங்களுக்கு. நம்ம கையில் செய்து கொடுக்க திருப்தி இருக்கும். சரி வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 2 கிளாஸ் அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த அளவுக்கு நீங்கள் எந்த கப்பால் மெஷர் பண்ணணும் அதே அளவுக்கு அந்த கப்பால் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி மொத்தமாக சேர்த்துட்டிங்கன்னா அப்புறம் ஒரு மாதிரி இலக்கா போயிடும். அப்புறம் திரும்ப நீங்கள் மாவு சேர்த்து திரும்ப தண்ணி தெளித்து அப்புறம் அதே மாதிரி போயிட்டே இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி எந்த அளவுக்கு தேவை பார்த்து தெளித்து அந்தளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. இது வந்து நிறைய பேர் கோதுமை மாவு கூட செய்வாங்க. இன்றைக்கி நான் வந்து மைதா மாவு தான் எடுத்திருக்கேன். மைதா மாவு வந்து உடம்புக்கு நல்லதில்லை சிஸ்டர், வேணான்னு சொல்லுவீங்க. அடிக்கடி செய்கிறதில் எப்பயாவது ஒரு டைம் தானே செய்கிறோம். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி நான் மைதா மாவு தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்த்துக்கவே இல்லை. இப்போ நான் லாஸ்ட்டில் தான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் மேலே தெளித்து தடவி விட்டுட்டு இதை கொஞ்ச நேரம் ஒரு 2 மணி நேரம் மூடி வைக்க போகிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். விட்டு சும்மா மேலே கொஞ்சம் காயாமல் இருக்கணும் இல்லையா, அதனால் வந்துட்டு எண்ணெய் விட்டுட்டு இது மாதிரி மேலே தடவி விட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் அப்படியே மூடி வச்சுருங்க. எல்லா பக்கமும் மூடி வச்சுக்கோங்க. நான் பிசையும் போது நல்லா இலக்காக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா ஊற வச்சா நல்லா இலக்காக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு எண்ணெய் தடவிட்டேன். இது அப்படியே ஒரு 2 மணி நேரம் நம்ம மூடி வச்சிடலாம். அடுத்து வந்துட்டு நான் எந்த கப்பில் மெஷர் பண்ணோம் அதே கப் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு குக்கரில் வச்சு ஒரு 4-5 விசில் விட்டு இறக்கிக்க போகிறேன். தண்ணி வந்து திட்டமாக வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி இருந்தாலும் அதில் இருக்கிறதுலாம் போயிடும். தண்ணி பருப்பு ஒரு ஈக்குவலாக வேகிற அளவுக்கு தண்ணி திட்டமாக வச்சுக்கோங்க. அடுத்து வந்து எந்த கப்பால் மாவு எடுத்த மைதா மாவு எடுத்தோம் அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து இந்த மாதிரி தண்ணி கொஞ்சமாக வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சுட்டேன். நம்ம வந்து நெகட்டிவும் பாசிட்டிவாக சொல்லிடுவோம். நம்ம என்ன தப்பு செஞ்சால் அதை வீடியோவில் சொல்லணும். ஸோ வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சுட்டேன். நீங்கள் அந்த மாதிரி தண்ணியை கொஞ்சமாக வச்சுக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வச்சா போதும். இது வந்து இதெல்லாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா வெல்லத்தை வந்து மாவு தூசி மண் தூசி எல்லாமே இருக்கும். அதனால் அந்த வடிகட்டி யூஸ் பண்ணுங்கள் எப்பவுமே வெல்லம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா. இப்போ வந்து இந்த அளவு நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் ஆற வச்சு நான் அதை வடிகட்டி எடுத்துக்கிறேன். எங்கள் வீட்டு ஜன்னலில் காற்று நல்லா சூப்பராக வருதுங்க. ஈவினிங் ஒரு 3 o'clock இருக்கு இப்போது சூப்பராக காற்று வருது. நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டிக்கோங்க. இல்லை உங்ககிட்ட வடிகட்டி இல்லைன்னா சும்மா அப்படியே லைட்டாக மெல்லாக்க ஊற்றுங்க. அந்த மண் மட்டும் அடியில் தங்கிடும். உங்களுக்கு தண்ணி மட்டும் மெல்லாமல் வந்துடும். பாருங்கள், இதில் நான் காட்டுறேன் எவ்வளோ மண் இருக்குது பாருங்கள். ஃபில்டர்லேயும் ஆல்ரெடி மண் இருக்குது. இங்கே மேலேயும் பாருங்கள், தூசி மண்ணெல்லாம் அப்படி இருக்குது. நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா உங்களுக்கு சாப்பிடவே முடியாது. மண் நறு நறுன்னு இருக்கும். அதனால் இந்த மாதிரி வடிகட்டிட்டு செய்யுங்க, உங்களுக்கு அது நல்லது.
இப்போ வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. குக்கர்லேயும் வந்துட்டு ஒரு 5-6 விசில் விட்டு பருப்பும் வேக வச்சு எடுத்துட்டேன். இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். அந்த பருப்பை மசிச்சுக்கலாம் நல்லா கரண்டி வச்சு. உங்கள்கிட்ட மேஷர் இருந்தால் மேஷ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட கரண்டி வச்சு தான் இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். பாருங்கள், பருப்பு எந்த அளவுக்கு குழைய வந்துருக்கேன். தண்ணி வந்து கரெக்டான அளவு வச்சேன். ஸோ எனக்கு கரெக்டான அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இதை நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறம் திரும்ப ஸ்டவ்வில் அந்த வெல்லம் காய்ச்சி வச்சோன்னே அந்த தண்ணியை விட்டுட்டு அதில் இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ பாத்திரம் வச்சு அந்த எடுத்து வச்சுருக்க வெல்லம் தண்ணியை நான் அதில் ஊற்றிக்கிறேன். திரும்ப சொன்னால் தண்ணி கொஞ்சம் நான் அதிகமாக ஊற்றிட்டேன். நீங்கள் எந்த மாதிரி பண்ணாதீங்க, ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றுங்க. 2 கப் அளவுக்கு மாவு எடுத்தேன். 1.5 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். அதுக்கு அரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். இப்போ வந்து மசிச்சு வச்சுருக்க பருப்பு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் சும்மா கைவிடாமல் அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு திக்காயிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து ஆற வச்சுக்கிட்டு கையில் எடுத்து விட்டுனா கையில் ஒட்டாமல் வரணும், அந்த பதத்துக்கு வரணும். இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் தண்ணி அதிகமாக வச்சதால எனக்கு கொஞ்சம் ஒரு நிமிஷம் அதிகமாக வேலை வந்துருச்சு. அதான் அந்த மாதிரி நல்லா கிண்டி விட வேண்டியதாச்சு. நான் தண்ணி கொஞ்சம் வெள்ளத்தில் திட்டமாக வச்சதுன்னா ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷத்துல எனக்கு கொஞ்சம் சிம்பிளாக அந்த வேலை முடிஞ்சிருக்கும். தண்ணி அதிகமாக வச்சதால தான் இவ்வளோ நேரம் கிண்டிகிட்ருக்கேன். இதை கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வாசம் நல்லா இருக்கும். அதனால் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த பதத்துக்கு வரணும். கையால் எடுத்திங்கன்னா உங்கள் கையில் ஒட்டாமல் வரணும். அடுத்து நம்ம மாவு பிசைஞ்சு வச்சு இல்லையா, மாவு நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இலக்கா இருக்கணும். அப்போ தான் போலி நல்லா உங்களுக்கு சாஃப்டாக கிடைக்கும். பார்க்க கொஞ்சம் கூட கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இலக்கா இருந்தால் சூப்பராக வரும் போலி வந்துட்டு. இதை வந்துட்டு கையில் இது மாதிரி தடவிட்டு உள்ளே அந்த பூர்ணம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, வெள்ளைப்பாகில் மிக்ஸ் பண்ணி பருப்பு அதை எடுத்து இது உள்ளே வச்சு உருண்டை பண்ணிவிட்டு ரொட்டி கட்டையில் உருட்டுறதுனா உருட்டுங்க, இல்லை கையால் கூட உருட்டிக்கோங்க. ஜஸ்ட் உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் ரொட்டி கட்டையில் உருட்டி கட்டுறேன். நம்ம ரொட்டி கட்டிட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு போட்டு எடுத்துக்கோங்க. லைட்டாக மேலே வந்து பட்டர் தடவிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து எண்ணெய் ஊற்றி தான் செய்கிறேன். நீங்கள் வேணால் பட்டர் போட்டுக்கோங்க, டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட பட்டர் இருந்தால் போடுங்க. ஒரு 2 நிமிஷம் ரெண்டு பக்கம் ரொம்ப நேரம் வேக வச்சோன்னா ரொம்ப ஹார்டாகிடும். சும்மா லைட்டாக ஒரு இப்படி ஒரு நிமிஷம் அப்படி ஒரு நிமிஷம் வச்சாலே போதும், நல்லா சாஃப்டாக கிடச்சிரும் உங்களுக்கு போலி வந்துட்டு. அந்த மஞ்சள் கலர் லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்தோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் நல்லா பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு மஞ்சள் தூள் என்ன கலர்ஃபுல்லாலாம் வேண்டாம், அப்படியே நார்மலாக நீங்கள் மஞ்சள் தூள் சேர்க்காம கூட செஞ்சுக்கலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே ஷைனிங்காக தக தக தகன்னு சொல்லிட்டு. இதை அப்படியே இப்போ நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நல்லா இருக்குங்களா? அடுத்து வந்து இப்படி கையாலேயே செய்கிறோம் இல்லையா, அது எப்படின்னு தட்டி காட்டுறேன்னு பாருங்கள். உங்களுக்கு அது மாதிரி ரொட்டி கட்டை வச்சு மேஷ் பண்ணால் மேஷ் பண்ணிக்கோங்க. அதை உருட்டுறதுனா உருட்டிக்கோங்க, இல்லை இந்த மாதிரி கூட பண்ணிக்கோங்க. கையாலே கூட அழுத்தி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரே ஈவனாக தட்ட தெரியாது கொஞ்சம் பேருக்கு, அதனால் நான் வந்து ரொட்டி கட்டை வச்சு உருட்டி காட்டினேன். அந்த மாதிரி கையால் தட்டி விட்டுட்டு நல்லா அகலமாக தட்டி விட்டு எடுத்து போட்டுக்கோங்க.
ரொம்ப சூப்பராக ஈஸியாக வந்து மாவு ஊற வைக்கிறது மட்டும்தாங்க டைம் ஆகும். மற்றபடி நம்ம மாவு ஊற வச்சு எடுத்துட்டோன்னா ஒரு 10 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக சூப்பராக செஞ்சிடலாம். வெளியில் போய்ட்டு கடையில் போய் இதை எதுக்கு காசு கொடுத்து வாங்கி காசு வேஸ்ட் பண்ணுவாங்க, நம்ம வீட்டிலே செய்து கொடுங்க. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியிலனா கலர் பவுடர்லாம் மிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் பயந்து பயந்து வாங்கி கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. நம்ம வீட்டிலனா வீட்டிலே செய்து கொடுத்தா திருப்தி இருக்கும். எங்கள் வீட்டில் 2 பேர் தான் இருக்கோம். அதனால் வந்து நான் கொஞ்சம் இன்றைக்கி 2 கிளாஸ் அளவுக்கு தான் மாவு எடுத்தேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. இதுவே எங்களுக்கு ஜாஸ்தி தான். நான் இது செய்துட்டு இருக்கும்போதே என் பையனை அவங்க அப்பா அழைச்சிட்டு வந்துட்டாங்க ஸ்கூல்லேருந்து. பையன் வந்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டான். இந்த போலி வந்துட்டு வீட்டில் செய்திருக்கோம். ஆனால் சரணுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் கொடுக்குறேன். நான் மைதான்றதில் நாங்கள் அதிகமாக அவனுக்கு கொடுத்தது கிடையாது. இந்த பூரி பரோட்டா, சாரி பூரின்ற பரோட்டா இந்த மாதிரி மைதா மாவு செய்கிற ஐட்டம்ஸ் அவனுக்கு அதிகமாக நாங்கள் கொடுக்கறதில்ல. அவன் இதை சாப்பிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுவான். ஏன்னா ஸ்வீட் ஐட்டம்ஸ்னால் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க அப்பாவும் அவனும் சேர்ந்து நல்லாவே சாப்பிட்டாங்க. அவங்க சாப்பிட்டது போக மீதி மிச்சம்தான் இது வந்துட்டு. 2 சாப்பிட்டாலே எனக்கு வந்து திம்முன்னு ஆகிடும் அந்த டேஸ்ட்டே வந்துட்டு. மீதி நான் அப்புறம் எடுத்து தான் வைக்க போகிறேன். நானே வீட்டில் என் கையால் செஞ்சு கொடுத்த திருப்தி என் பையனுக்கு நான் வெளியில் எங்கேயும் போய்ட்டு வாங்காமல். ஏன்னா வெளியில் வந்து பார்த்திங்கன்னா சோடா மாவு போடுவாங்க, உப்பி வர்றது சோடா மாவு போடுவாங்க, கலர் பவுட்ரு போடுவாங்க. அப்படி இல்லை, இது நம்ம வீட்டிலேயே செஞ்சோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து மடகு பூரி வீடியோஸ் நம்ம சேனலில் போட போகிறோம். மடகு பூரின்னு பார்த்திங்கன்னா காஜா டீ கடைங்கெல்லாம் வச்சுருப்பாங்க. நல்லா மடி மடிப்பாக நீட்டாக கலர் கலராக இருக்கும். அதுதான் நாளைக்கு நம்ம வீடியோஸில் போட போகிறோம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு இதோட வீடியோஸ் வரும், மறக்காமல் போயிட்டு பாருங்கள். பாய்.